அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. நான் பாரம்பரிய ஜோதிடர், திருப்பூர்லேருந்து ராஜலட்சுமி. இந்த பதிவு அப்படின்னு பார்க்கும்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்கள். இந்த மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள், என்னென்ன மாதிரியான கொடுப்பினைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வேலை, தொழில் இதுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசி தான். கர்மமே கண்ணாயிரும் சொல்லுவாங்க. எனக்கு வேலை, தொழில், அதுக்கப்புறம் தாங்க மற்ற விஷயங்கள். குடும்பமாக இருக்கட்டும், மற்ற எதுவாக இருந்தாலும் என்னுடைய சந்தோஷமே என்னுடைய வேலைக்கு அப்புறம் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசி அன்பர்கள் தான். ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல புதிய முயற்சி செய்யக்கூடிய அமைப்பில் வந்துட்டு இருக்கார். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு ஸ்லோ ப்ராசஸை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். வேக வேகமாக போய் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்காது. மெல்ல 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 மெல்லமாக செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். எப்போதுமே நிதானத்துக்கு பேர் போனவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசி அன்பர்கள் தான். நிறுத்தி நிதானமாக செய்யறதுல இவங்கள மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது யாருக்குமே இருக்காது. அந்த அளவுக்கு நிதானத்துக்குரியவங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அடுத்தது ஆஸ் யூஷுவல் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு குடும்பம் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அலைச்சல் திருச்சல்கள் இங்கே இருக்கிறது இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிக முதலீடுகள் செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு இப்போ போய்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது லாஸ்ட் மந்த்து உங்களுக்கு வந்துட்டு புதிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்வை செய்கிறார். அதிசாரமாக வந்த குரு பகவான் அடுத்த நான் குரு பெயர்ச்சியில் அடுத்த குரு பெயர்ச்சிக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுல ஒரு முன்னோட்டம் அப்படிங்கிறது வந்துட்டு காட்டிட்டு இருக்கார். அப்போ இந்த மாதம் 20ஆம் தேதி வரையிலும் வந்து உங்களுக்கு வந்துட்டு நல்ல அதிர்ஷ்டமான பொன்னான காலகட்டங்கள் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு எது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாக அதிகமாக ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல், யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல், கொஞ்சம் பொறுமையாக உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்துட்டு காப்பாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். தந்தையோட உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். 8ஆம் அதிபதி உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் வந்துட்டு 11ஆம் இடத்துல இருந்தாலும் விருச்சிக சம்மந்தப்படும் பொழுது தந்தை தகப்பனாருடைய உடல் நலத்திலையும் அக்கறையோடு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய உடல் நலத்திலையும் அக்கறையாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனால் ஒரே விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கு போராட்டமாக இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது வீடு கட்டுறதுக்கான புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம். நிறைய பேர் வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. கடகத்தில் குரு வந்த உடனே வந்துட்டு உங்களுக்கான நன்மையான காலகட்டங்கள் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சிறப்பாக எந்த தடைகள் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
அதோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது, அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்போ புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, புதிய ஏதாவது இடம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த மாதம் வந்துட்டு அமையிறதுக்கான காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. டாக்குமெண்ட்டை வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக டாக்குமெண்ட் ஏதாவது பேர் மாற்றம் பண்ணுறது, இடத்தை யார் பேர்லையாவது வாங்கி போட்ட இடத்த வந்து உங்கள் பேரில் மாற்றுறது, இந்த மாதிரி வந்துட்டு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அப்படிங்கிறது இந்த மாதம் ஒரு சிறப்பான காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வயிறு சார்ந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. குடல் சம்மந்தப்பட்ட இடம் இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உஷ்ணம் வந்து இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ போகிற வர இடங்கள்ல எப்பயுமே வந்துட்டு தண்ணீர் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. வேலை வேலைன்னு ஓடிட்டே இருக்காமல் உங்களுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.